எல்லா புகழும் இறைவனுக்கு. இந்த பொங்கலுக்கு நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகியிருக்கு. பட் நான் பார்த்த படங்களை வரைக்கும் என்ன நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்ததில் நமக்கு கிடைச்ச தகவல்கள். முதல் படம் பார்ப்போம், game changer. சங்கருடைய லைஃப் சேஞ்ச் பண்ண ஒரு படம். ராம் சரணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விபூதி அடித்த படம். மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். மொதல் அன்னைக்கு 180 கோடிலாம் போஸ்டர் கலெக்ஷன் கொடுத்தாங்க. போஸ்டர் கலெக்ஷன் ஒன்று இருக்குது, ஸோ ரியல் கலெக்ஷன் ஒன்று இருக்குது. மொத்தத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா 20 கோடி ரூபா என்பதுதான் அந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு. தில்ராஜ் பெரிய நம்பிக்கையோட தயாரித்த படம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திக் சுப்புராஜ் தான் கதையை கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் கார்த்திக் சுப்புராஜே வந்து பார்த்தீங்கன்னா சங்கருடைய எல்லா படங்களையுமே ஒரு லைனில் கொண்டுட்டு வந்து தான் அவர் கதை பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிறத படத்தை பார்க்கும்போது தெரியுது. நம்ம ஊரில் வெளியே வந்த முதல்வன், குறிப்பாக அந்த ஸ்டைல் ஆஃப் டைரக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி இந்த மாதிரியான படங்களை தான் போட்டு புரட்டி புரட்டி அவர் எடுத்து எடுத்து வச்சிருக்கிறாரு. நம்ப முடியாத காட்சிகள். ஒரு ஹீரோ அப்படிங்கிறதுக்காக எந்த அளவுக்கு ஒரு உயர்த்தி காட்டணும் அப்படின்னு தெரியாமல் ஒரு அளவுக்கு தான் உயர்த்தி காட்டணும். அவர் காலில் வந்து போலீஸ் சமுதாயமே காலில் வந்து விழுது. ஒரு பெரிய கும்பலை என்ன சிஎம் ஆயிட்டாராம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊர் பாலிடிக்ஸ்க்காக பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். பட் சங்கருடைய சோழியை அவரே முடிச்சுக்கிட்டாரு. படத்துடைய மிகப்பெரிய மைனஸ் பாடல்கள். ஏஆர் ரஹ்மான் இல்லாதது நல்லாவே தெரியுது. ஏஆர் ரஹ்மான் இருந்த வரைக்கும் அவருடைய படங்கள் வந்து பெரிய டிஜிட்டலாக கலெக்ட் பண்ணிட்டு தான் இருந்துச்சு. இந்தியன் 2 மிகப்பெரிய டிசாஸ்டர். அதை தொடர்ந்து இந்த game changer வந்து பார்த்தீங்கன்னா தில்ராஜ், ராம் சரண், சங்கர் இவங்க 3 பேருக்குமே தனக்கு தானே வெட்டிக்கிட்ட குழி அப்படின்னு தான் சொல்லணும். நான் படத்தை பார்த்த வரைக்கும் எனக்கு அந்த படம் பிடிக்கல. அந்த படம் சங்கருடைய படமாக இல்லை. பாடல்களில் அதே பிரம்மாண்டம். இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் பாடல்களில் பிரம்மாண்டம் பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ 7 அதிசயம்லாம் காமிச்சு நம்மளை மிரள விட்ட ஒரு டேரக்டர். எனக்கு தெரிஞ்சு முதல்ல டூயல் அந்த விஎஃப்எக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸில் பட்டையை கிளப்பியிருப்பார். ஸோ அந்த சங்கர் தோற்று போனதில் எனக்கு வருத்தம் தான். அடுத்த படங்கள் வந்து இவருக்கு மார்க்கெட் ஆகுமா அப்படிங்கிறது தெரிய வரல. அடுத்ததாக vanangan. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா அதே பழைய கதை தான். இதில் பழைய கதை அப்படின்னு தைரியமாகவே சொல்லலாம். ஏன்னா குறிப்பாகவே அவர் படத்துலேருந்து ஒரு கதையை சொல்லலாம். பிதாமகன் அப்படிங்கிற படத்தில் நம்ம விக்ரம் என்ன ரோல் பண்ணாரோ அதை தான் அருண்குமார் இதில் பண்ணியிருக்கிறாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா காது கேளாதவர், வாய் பேசாதவர்லாம் அப்படியே சொல்ல மாட்டாங்க. பட் இதில் ஒரு வாய் பேச முடியாத, காது கேளாத ஒரு மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதில் சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த கதாபாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அவருடைய பல படங்களில் நடித்த பெண் கதாபாத்திரத்தை அதை எடுத்துக்கிட்டு படம் பண்ணியிருக்கிறாரு. வழக்கம் போல் அதே ஒரு குரூரமான தண்டனை, ஒரு குரூரமான முடிவு, சோகமான முடிவு, இது எல்லாத்தையுமே வச்சு அந்த படத்தை பண்ணியிருக்கிறாரு பாலா. கேம் சேஞ்சரை பார்க்கும்போது vanangan ஒரு நல்ல படம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த படம் வந்து பாலாவுக்கு ஒரு கம்பேக், அருண் விஜய்க்கு ஒரு கம்பேக் அப்படின்னு எல்லா படமே ஒரு கம்பேக் தான் பண்ணுறாரு. பட் அவருக்கு நல்ல படங்கள் வந்துட்டு அமையதை தவிர தொடர்ந்து படங்கள் அவருக்கு அமையறதில்லை. அது என்ன ஒரு மோசமான சூழ்நிலை என்னன்னு தெரிய வரல. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அத்தனை படங்களையும் ரிலீஸ் ஆன அத்தனை படங்களையுமே ஓர கட்டிடும் இந்த படம் அப்படின்னு நான் நினச்ச படம் Kadhalikka Neram Illai. நம்ம கிருத்திகா அவங்க தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனி, சிவாவெல்லாம் வச்சு படம் பண்ணியிருந்தாங்க. ஸோ நல்லா படம் பண்ணியிருப்பாங்க, போராத்துக்கு இந்த படத்தில் ரஹ்மான் இருக்கிறார் அப்படின்லாம் நினச்சி தான் அந்த படத்தை பார்த்தா. அவங்க என்னடான்னா நமக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு கதை, டெஸ்ட் பேபி அண்டு ரெண்டு ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை கொண்டுட்டு வந்துச்சு படம் பண்ணியிருக்கிறாங்க. பட் படம் பார்த்து முடிக்கும்போது என்னடா இப்படி ஒரு படமா அப்படிங்கிற மாதிரியான கிளைமேக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வினய் இன்னும் ஒரு வினையோட கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி சீனை முடிச்சிருப்பாங்க. ரஹ்மானுடைய பொறுத்த வரைக்கும் நல்ல பர்ஃபார்மன்ஸ், அவருடைய வேலையை அவர் சூப்பராக பண்ணிட்டார். அதேமாதிரி டிஜே பானு அவங்க இந்த படத்தில் ஒரு ஹீரோயினாக வராங்க. நல்ல அழகு, நல்ல நடிப்பு, ரொம்ப டீசெண்டாக நடிச்சிருப்பாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நித்யா மேனன், இவங்க ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் எல்லா படத்துலையும் வர்ற மாதிரியான ஒரு நடிப்பு தான். நம்ம மோகன் ரவி, அவர் அப்படி தான் கூப்பிட சொல்லியிருக்கிறாரு, ஜெயம் மோகன் ஜெயம் ரவின்னு கூப்பிடாதீங்க. ஸோ ஜெயம் ரவியை பொறுத்த வரைக்கும் பிரதர் ஏற்கனவே ஒரு மொக்க படம் கொடுத்தாரு, இந்த படமும் அந்த லிஸ்ட்டில் சேர்ந்துருமோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் டீசெண்டாக வேறு ஏதாவது கதை எடுத்து வந்துருக்கலாம் கிருத்திகா. நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் அவங்க டைரக்ஷனில். பட் என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த படம் எனக்கு திருப்தியாக இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நேசிப்பாயா, இனிமேல் நீ டைரக்ட் பண்ணுவியா அப்படிங்கிற அளவுக்கு தான் விஷ்ணுவர்தன் பண்ணியிருக்கிறாரு. விஷ்ணுவர்தன்லாம் எக்ஸ்ட்ரானரியான படம் கொடுத்தவர் யுவனுடைய காம்போவில். இந்த படத்தில் யுவனும் வந்து பார்த்தீங்கன்னா சொதப்பிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். பட் எனக்கு நேசிப்பாயா எனக்கு அந்த படமும் பிடிக்கல. இது விஷ்ணுவர்தன் மூவியா அப்படிங்கிற அளவுக்கு தான் அந்த படம் இருந்துச்சு. முதல் படமே வந்து பார்த்தீங்கன்னா மொக்க படமா அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிருக்குது. நம்ம ஆகாஷ் முரளி வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகமான படம் வேறு ஏதோ லாங்குவேஜுங்கிறாங்க. பட் தமிழில் பாலச்சந்தர் தான் அவர் அறிமுகப்படுத்தினார் பூவிலங்கு. அடுத்தது பகல் நிலவு, கீதாஞ்சலின்னு அப்படியே அவர் வந்து வெற்றி கொடிகட்டுங்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக படம் கொடுத்தவர். இதயம், உன்னுடன், காதலிக்க காதல், காதலுக்கு மரி இல்லை காதல், காலமெல்லாம் காதல் வாழ்கன்னு நினைக்கிறேன். அல்டிமேட்டான படம் கொடுத்த ஒரு நடிகர். அவருடைய முதல் மகனும் வந்துட்டு இந்த சினிமாவில் முன்னேறாமல் போயிட்டார், இரண்டாவது மகனும் முன்னேறாமல் போயிட்டார் அப்படிங்கிற வார்த்தை தான் சொல்ல வேண்டியதாக வருது. பட் ஃப்யூச்சரில் எப்படி அவருடைய தலையெழுத்து அமையுது அப்படின்னு தெரிய வரல. பட் நல்ல பர்சனாலிட்டி அழகாக இருக்கிறாரு. நிச்சயமாக வெற்றி படங்கள் கொடுப்பாரு, அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் ரிலீஸ்லேயே வந்து வின்னர் அப்படின்னு பார்க்கும்போது 12 வருஷத்துக்கு முன்னே ரிலீஸ் ஆக இருந்த motha Gaja Raja, ரொம்ப நாளைக்கு பிறகு மணிவண்ணனை பார்த்தேன் நான். அவருடைய ஓன் வாய்ஸ் சில இடங்களில் கொடுத்துருக்கிறாரு, சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு யாரோ வாய்ஸ் கொடுத்துருக்குறாங்க. மனோபாலா அல்டிமேட்டான காமெடி அண்டு விஷாலை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு விஷால் இருந்தார், இன்றைக்கி எப்படி ஆயிட்டார் அப்படிங்கிற மாதிரி அதே மாதிரி வரலட்சுமி, அஞ்சலி, அவங்களுடைய அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் 2 படம், ஒன்று motha Gaja Raja, இன்னும் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா game சேஞ்சரில் கூட ஒரு வயசான ரோல் பண்ணியிருப்பாங்க, நல்லா பண்ணியிருப்பாங்க அந்த ரோலை. பட் ஒரு சைடாகவே திரும்பிட்டு பண்ணியிருப்பாங்க. அந்த படத்தில் வர்ற சைடு சுனில் மாதிரி அவங்களுக்கும் சைடு அஞ்சலி மாதிரி கதாபாத்திரம் நினைக்கிறேன் அவங்களுக்கு. ஸோ இந்த motha Gaja Raja வந்துட்டு என்னுடைய சாய்ஸு. படம் பெருசாக அல்டிமேட்டாக இருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது. வந்திருக்கிற இந்த படங்களில் motha Gaja Raja சூப்பர் மூவி அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி சந்தானத்துக்கு உண்டான அந்த காமெடி அது ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. சுந்தர்சிக்குன்னு ஒரு ட்ரேட்மார்க் இல்லையா, அதை காப்பாற்றிக்கிட்டாரு. அதுவும் இந்த நேரத்தில் அந்த படம் வெளியிட்டது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே ஒரு நல்ல அறிவு. யாருடைய அறிவு செயல்பட்டுச்சுன்னு தெரியல. அந்த படம் நிறைய நடிகர்கள், <clears throat> குறிப்பாக நம்ம நெல்லை சிவா இந்த பேக்கரி காமெடியில் வருவார். இவர் படத்தில் தான், சுந்தர்சி படத்தில் தான் அவர் இருக்கிறாரு. அப்புறம் செல்லதுரை வடிவேலுடைய காமெடியெல்லாம் வருவார். பிடிச்சி வைக்கலடா அடைச்சி வச்சிருக்கிறாங்கடான்னு சொல்லி ஒரு காமெடி பண்ணுவார் இல்லையா, அந்த மாதிரி அவர் நிறைய படங்களில் கட்டப்புள்ள கைப்புள்ள ஜோக்கில் கூட அவர் இருப்பார். அவர் இருக்கிறார் படத்தில். அதே மாதிரி மணிவண்ணன், சிட்டி பாபு, இந்த மாதிரி பல இறந்த நடிகர்களை இந்த படத்தில் பார்க்க முடிஞ்சது. ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தது. அந்த அவங்க குடும்பத்தினர்களும் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இத்தனை படங்களில் இன்னும் எத்தனை படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு தெரியல எனக்கு. நான் பார்த்த இந்த 4-5 படம், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா game changer, இன்னொன்று vanangan, இன்னொன்று Kadhalikka Neram Illai, நேசிப்பாயா, அடுத்தது motha Gaja Raja. இந்த படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா motha Gaja Raja எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா முதல் வாய்ப்பை வந்துட்டு motha Gaja Raja, ஷார்ட் ஃபார்மில் எம்ஜிஆர் அப்படிங்கிறாங்க, அந்த படத்துக்கு போங்க. அடுத்தடுத்து உங்கள் சாய்ஸில் என்ன படம் பார்க்குறீங்களோ பாருங்கள். பட் என்னை பொறுத்த வரைக்கும் முதலிடம் மதகஜ ராஜாவுக்கு தான் நான் கொடுப்பேன். காமெடியில் அல்டிமேட். ரொம்ப நாளைக்கு பிறகு தேட்டரில் ஒரே கலகலப்பு சிரிப்பு சத்தம்னா அது இந்த படத்துக்கு தான். பொதுவாகவே சுந்தர்சி படங்கள் அப்படி தான் இருக்கும். பட் இந்த காம்படிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா motha Gaja Raja நம்பர் 1, மதகஜராஜாவுக்கு முதலிடம். நம்ம மனோபாலாவுடைய காமெடியெல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப அல்டிமேட்டாக பண்ணியிருக்கிறாங்க இந்த படம். இறைவன் நாடிலாம் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.